ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்? இதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க. துபாய் ம்யூசியம். நுழைவு கட்டணம் நானூறு திராம். ஆல்ரெடி செமையாக இருக்குது, குளு குளு குளுன்னு. வெளியில் ஒரே வெக்க. இங்கெல்லாம் நல்லா பசுமையாக இருக்குல்ல.
அந்த பக்கம் அந்த பக்கம் போயிடலாம்.
ஓ, எமிரேட்ஸ் டவர் அந்த பக்கம்.
எமிரேட் டவர்ஸ் இருக்குல்ல,
இதோ இதோ இது
குச்சி மாதிரி தான் அது. நல்லா நல்லா பில்டிங். அங்கே போய் எடுக்கணும். அந்த பிரிட்ஜ் இருக்கு.
இதோ இதுதான் எமிரேட்ஸ் டவர்னு நினைக்கிறேன்.
எது?
இதோ இது இதோ இருக்கு பாருங்க.
இல்ல இல்ல இல்ல, இது இல்ல, இது குட்டியா இருக்கு.
இதோ காமிக்கிறேன் காமிக்கிறேன். இதுதான் எமிரேட்ஸ் டவர்னு நினைக்கிறேன். ஒரே வெயில் தாங்க முடியல. ஆனா வேர்க்க மாட்டேங்குது, அவ்வளோ வெயில் இருக்கு, வேர்வை வர்ற வர்றதில்ல. இதுதான் நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. உள்ற போனாதான் தெரியும். நல்லா இருக்கு, பார்க்க வேண்டிய இடம் இதெல்லாம்.